நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நினைச்சபடி நடக்கூடாதுன்னு வேண்டிங்க எப்பவுமே. ஏன்? வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்காது. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குது, எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நீங்க சரியா நினைக்கிறீங்க சமயத்துல, ஏன்னா தப்பா போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்க. அது நந்த என்ன ஆகும் உங்க கதை? இப்போ நடக்கிறதுனால தானே போயிடுச்சிங்க. சரியா நினைச்சீங்க நீங்க, சரியா எப்பவுமே உங்களுக்கு சரியா சாதகமா நினைச்சுன்னுக்கிறீங்க. போற வழியில பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நினைச்சிங்க, பஞ்சர் ஆயிடுச்சு. லாரி வந்து மோதி செத்துருவோமோன்னு நினைச்சிங்க, செத்துட்டீங்க. என்ன ஆகும் உங்க நிலைமை? ஸோ சத்சங்கத்துக்கு வந்து சந்தோஷமா இருக்கலாம்னு வந்தா மறக்க வச்சிடுறேன்னு சொன்னா நீ வேற கதையெல்லாம் சொல்றியே. ஆமா, என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியாது. இப்படி தான் நடக்குன்னு யாரும் என்ன பண்ண முடியாது, முடிவு பண்ண முடியாதியா? என்ன வேணா நடக்கலாம் வாழ்க்கையில. என்ன பண்ணலாம்? சத்தியார்த்தமா சொல்ற மதத்தை பத்தி நான் பேசும்போது நமக்கு குண்டாசுக்குது 70 நாள் உள்ள போவாங்க அப்படியெல்லாம் நான் பேசல. ரொம்ப நல்லா பேசுறோம், எல்லா மதத்தையும் அசிங்கப்படுத்துறோம், நம்ம சரியான ஆள் தான், இவங்க வீராதி வீரன் சூராதி சூரன் தான், எல்லாருடைய குற்றத்தையும் சொல்றோம்னு நெஞ்சு நிமித்தி நின்றுந்தேன். போனவொடனே கூனி குறுகி நின்று வையாபுரி நீதிபதி கிட்ட இப்படி தான் சொன்னேன், நான் நல்லா இருக்க தாங்க சொன்னேன், எது தப்புன்னா இனிமேல் பட்டு சொல்ல மாட்டேன். அவர் சொன்னார், இது தப்பு எல்லாம் இல்லை, பொது வெளியில் சொன்னது தான் தப்பு. நீ ஒரு ரூம்குள்ளே உட்காந்து எதனா கெட்டி பண்ணி என்ன வேணா பண்ணு. என் பொண்டாட்டி வர பக்கத்தில் நின்று தான் அவள் எதுவுமே பேசுவான்னு தான் பார்த்தேன். என்னை பற்றி என்ன இறக்கப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் விட்டுருக்கணும். அவள் கம்பெனி நின்று இருந்தான். அவர் ஜட்ஜி சொன்னார், உன் பொண்டாட்டி பற்றி எவ்வளோ வேணா அசிங்கமாக பேசு, அவங்க ஒத்துப்பாங்க, நீ என்ன பண்ண, பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஏமா உங்கள் வீட்டுக்காரர் என்ன திட்டுத்தன என்ன பண்ண சொல்ல? அதாவது சத்சங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னை திட்டு போன்னு வந்து சொன்னான், அப்புறமா சொன்னான், அங்கே சொல்ல. ஏன்னா அசிங்கமான வார்த்தைன்னா என்னை திட்டிட்டு போயிடு, அங்கே போய் என்ன பண்ணாத, இனிமே பட்டு என்ன பண்ண மாட்டேன். சொன்ன அதே மாதிரி தான் செஞ்சுக்கிறேன். எந்த மதத்தோட உள்ளவும் போய் பயம் இல்லை, நேர்மை. இது பேர் என்ன இல்லை, பயம் இல்லை. வந்துரு, தனியாக வந்துரு, உனக்கு இருக்குது. இந்த பேச்சை கேட்டுலாம் நீ 40 நாளுக்கு வராத, வந்தா உன்னை கும்மி அடிப்பேன். ஆமா, நீ யாரையோ ஒரு தலைவர் உள்ள வச்சிருப்ப, அவர் அவ்வளோ அசிங்கப்படுத்துவேன். வீடியோல எல்லாம் வராது. ஏன்? உள்குத்து தான் எல்லாம். உள்குத்து ஊமை கூத்து தான். 40 டேஸ்க்கு உள்ள வந்தவங்க தெரியும், ஐயோ ஐயோ அந்த ஆள் பேசுவான் பாரு, வெளியே பேச முடியாம தவிக்கிறான் இப்போ.